திங்கட்கிழமைகளில் இருக்கப்படும் சோமவார விரதம் மிகவும் விசேஷமானதாகும். மகிழ்ச்சியான வாழ்க்கை, அன்பு, செழிப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு பக்தர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள். அன்றைய தினம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தவும். வெள்ளை அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்கள். சிவன் படம் அல்லது லிங்கத்திற்கு முன் அமர்ந்து உங்களின் விருப்பங்கள், வேண்டுதல்கள், கோரிக்கைகளை சிவபெருமானிடம் மனம் திறந்து சொல்லுங்கள். சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்தத்தை அர்ப்பணிக்கவும். முதலில் சுத்தமான தண்ணீர், பால், தயிர், தேன், நெய் மற்றும் சர்க்கரை சேர்த்து அபிஷேகம் செய்யவும். ஓம் நம சிவாய அல்லது மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரிக்கவும். உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் நாள் முழுதும் உபவாசமாக இருப்பது, ஒருவேளை மட்டும் சாப்பிடாமல் இருப்பது அல்லது பழங்கள் மற்றும் பால் மட்டும் சாப்பிட்டு என மூன்று வகைகளில் விரதம் இருக்கலாம். மாலையில் ஒரு சிறிய பூஜை செய்து விளக்குகளை ஏற்றி பூக்கள் அல்லது வில்வ இலைகளை சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கவும். சிவ ஆரத்தி பாடி விரதத்தை நிறைவு செய்யவும். சிவபெருமானின் பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும்.